அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆரம்பமாக புகழ் அனைத்தும் அல்லாஹு தாலா ஒருவனுக்கே உண்டாகட்டும். ஸலவாத்து சலாமும் நமது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தினர்கள், தோழர்கள், மறுமை நாள் வரை அவர்களை பின்பற்றி நடக்கக்கூடிய அனைவரும் உண்டாகட்டும் என்று கூறியதற்கு பின்னால், ஆரம்பமாக அல்லாஹு தாலாவுடைய அச்சம், இறை அச்சத்தை, தக்வாவை இமாம் அவர்கள் அவருடைய குத்பா பிரசங்கத்தில் எங்களுக்கு நினைவு கூட்டினார்கள். அன்பார்ந்த சகோதரர்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் அவர்களுடைய பழக்கம் என்னென்றால், அவர்களுடைய மஜ்லிஸில் அவர்கள் யாரையும் காணாவிட்டால் அவர்களை பற்றி விசாரிப்பார்கள். சஹாபாக்களை காணாத போது எங்கே அவர் என்று அவர்கள் அவர்களை பற்றி விசாரிப்பார்கள். கஸ்வத் தபூக் யுத்தம் நடந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சஹாபாக்களை காணவில்லை. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅப் இப்னு மாலிக்கு என்ன நடந்துச்சு, ஆளை காணலையே அப்படின்னு சொல்லி வினவுகின்றார்கள். கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்களுக்கு தெரியும், 3 சஹாபாக்கள் முனாஃபிக்கள் எவ்வளவு பேர் கலந்து கொள்ளல தபூக் யுத்தத்தில். ஆனால் முக்கியமான 3 சஹாபாக்கள் கலந்து கொள்ளவில்லை. அவர்கள் என்ன செய்யப்பட்டார்கள்? அது நீண்ட சம்பவம். அல்லாஹ் தாலா அவர்களை சோதித்தான். அது அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய சோதனை. அப்ப கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவரை பற்றி விசாரித்த நேரத்துல பனு சலமாவை சேர்ந்த ஒரு சஹாபி என்ன சொன்னார், யா ரசூலல்லாஹ், ஹபஸஹு புர்தாஹு வன் நதுர் ஃபீ அத்ஃபைஹி. யா ரசூலல்லாஹ், அவர் நல்ல அலங்காரமாக உடுத்து அவருடைய தன்னுடைய அலங்காரத்தை பார்த்து பார்த்து அவர் என்ன செஞ்சிட்டாரு, அதுல அவர் நேரத்தை கழிச்சிட்டார், அதனால அவருக்கு வர கிடைக்கல என்ன மாதிரி குறையாக சொல்கின்றார்கள். அப்போது உடனே முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னே வந்து, பிஸமா குல்த், நீங்க சொன்னது மிக மோசமான வார்த்தை, பேசவானா. வல்லாஹி யா ரசூலுல்லாஹ் மா அலிம்னா அலைஹி இல்லா கைரா. யா ரசூலுல்லாஹ், அவரை பத்தி எங்களுக்கு நல்ல முறையில் நல்ல விஷயங்கள் தான் இந்த கேள்விப்படுது, அவர் வந்து நல்ல மனிதர் என்ற மாதிரி அவர்களுக்காக வேண்டி என்ன செய்கின்றார்கள், அந்த இடத்திலே பேசுகின்றார்கள். இது நீண்ட சம்பவம், இதுல ஒரு பகுதி. இப்படித்தான் எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு, அதாவது வதந்திகள் வரும்போது, பொய் செய்திகள் வதந்திகள் பரப்பப்படும் போது ஒரு மூமின் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழகான பண்பாட்டை Islam எங்களுக்கு கற்றுத் தருகின்றது.
வதந்தி, பொய் செய்திகள், ஒருவரை பற்றிய தவறான கருத்துக்கள் பரத்தப்படும் போது ஒரு மூமின் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டல் இந்த இடத்துல நாங்கள் பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, செய்திகள் வரும்போது அதிலே நாங்கள் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். இது உண்மைதானா என்று அதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும், ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள வேண்டும். உண்மையிலேயே Islam எங்களுக்கு இந்த வதந்திகள் அதுக்கு எதிராக நாங்கள் செயல்பட வேண்டும் என்பது எங்களுக்கு தூண்டிக் கொண்டிருக்கின்றது. ஏன்னா மனிதர்களை பொறுத்த மட்டில் இது மாதிரியான வதந்திகளை பரப்பக்கூடியவர்கள் நாங்கள் பார்க்கலாம். அவர்களுடைய வேலையே இந்த வதந்திகளை பரப்புவது, தவறான செய்திகள், பொய்யான செய்திகளை, உண்மைக்கு புறம்பான செய்திகளை மக்களுக்கு மத்தியிலே பரப்புவது, அவர்களுக்கு மத்தியிலே குரோதத்தை அல்லது அவர்களுக்கு மத்தியில் அதாவது அவர்களுக்கு மத்தியில் வெறுப்பை ஏற்படுத்தும் விதத்தில் ஃபித்னாக்கள், குழப்பங்களை ஏற்படுத்தும் அதே மாதிரி விதத்தில் அவர்களுடைய மானங்கள் அந்த மானபங்கப்படுத்தும் விதத்தில் பல செய்திகளை மக்களுக்கு மத்தியிலே பரவ விடுவதை நாங்கள் பார்க்கலாம். அது சிலர்களுடைய வேலை, அதை பரத்துவதுன்றது அவர்களுடைய ஒரு வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் அவருடைய உள்ளம் நோய்பட்டதாக, நோயுடையதாக இருக்கின்றது. அவருடைய செயல்கள், அவருடைய வார்த்தைகள் மிக பயங்கரமானதாக இருக்கும். அதனால வரக்கூடிய விளைவுகள், பின் விளைவுகள் மிக மோசமாக இருக்கும். அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் சமூகத்தில் இப்படி சிலர்கள் எப்போதும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். பொய்யான செய்திகளை பரப்புவது, வதந்திகளை பரப்புவது, இதிலே எவ்வளவு மனிதர்கள், எவ்வளவு சகோதரர்களுடைய மானங்கள் பாதிக்கப்படுகின்றது, இதிலே எவ்வளவு குடும்பங்கள், அதாவது அவர்களுக்கு மத்திய விரிசல்கள் ஏற்படுகின்றது. இப்படியாக இதனுடைய பின் விளைவுகள் சொல்லி முடிக்க இல்லாத இருக்கக்கூடிய நேரத்திலே எந்த ஒரு கவனமும் இல்லாமல் இது மாதிரியான பொய்யான செய்திகளை பரப்பக்கூடியவர்கள் ஏன் அவர்களுடைய உள்ளம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறது, அவருடைய நாவு மிக நீளமாக இருக்கின்றது. யாரை பற்றியும் எந்த ஒரு அச்சமும் இல்லாமல், இறை அச்சம் இல்லாமல் அவர்களை பற்றி தவறான விஷயங்களை, தவறான செய்திகளை பரப்புவதை பார்க்கலாம். இவருடைய நோக்கம் என்ன தெரியுமா? எப்படியாவது உம்மத்திலே, சமூகத்திலே பிளவை ஏற்படுத்த வேண்டும். எனவே ஒரு மூமினை பொறுத்த மட்டும் அவனுடைய கடமை என்ன? இது மாதிரி சந்தர்ப்பத்தில் அவன் தன்னுடைய நாவை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இவர்களோட சேர்ந்து பேசக்கூடாது, இவர்களோட சேர்ந்து அந்த செய்தியை பரப்பக்கூடாது. அல்லாஹ் தஆலா என்ன கூறுகின்றான்? மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத்.
அதாவது நீங்க எந்த வார்த்தையை பேசினாலும், மனிதன் எந்த வார்த்தையை பேசினாலும் அவனிடத்திலே அதை கணக்கு, அதாவது அதை கண்காணிக்கக்கூடிய, கணக்கெடுக்கக்கூடிய ஒரு மலக்கை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். அப்ப நாம் கண்காணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் என்ன செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது? கண்காணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, கணக்கிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து நாங்கள் தப்ப முடியாது. எனவே அல்லாஹு தாலா எங்களுக்கு அல்லாஹு தாலாவுடைய கட்டளை எப்படி இருக்கின்றது? வாய் மூடியிருங்கள். நீங்க பேசுறது சிறந்ததா இருந்தால் பேசுங்கள், இல்லாவிட்டால் வாய் மூடியிருங்கள் என்பதுதான் இறை கட்டளை. மார்க்கம் எங்களுக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள்? மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், உங்களை உண்மையான மூமினாக அல்லாஹ்வையும் மறுமை நாளை நம்பக்கூடியவர்களாக இருந்தால் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத், ஒன்று சிறந்ததை பேசுங்கள், இல்லாவிட்டால் வாய் மூடியிருங்கள். இதுதான் எங்களுக்கு மார்க்கம் கூறக்கூடிய வழிகாட்டுகிறது. புகார்ல வரக்கூடிய ஹதீஸ். அதே மாதிரி இன்னொரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கின்றது. இன்னல்லாஹ கரிஹ லக்கும் ஸலாசன், மூன்று விடயங்களை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வெறுக்கின்றான், உங்களுக்கு வெறுக்கின்றான். மூன்று விடயங்களை நீங்க தவிர்த்து கொள்ளுங்கள். அதுல ஒண்ணுதான் கீழ வக்கால். அப்படி சொல்லப்பட்டுச்சு, இப்படி சொன்னாங்க, யாரு சொன்னாரு, எப்படி சொல், ஒண்ணுமே இல்லை, சும்மா அப்படியே பேசுறது, கீழ வக்கால். அதே மாதிரி இதாஅத்தல் மால், தன்னுடைய சொத்தை பணத்தை வீண் விரயம் செய்வது. வகஸ்ரத்து சுஆல், அதிகமாக கேள்வி கேட்கிறது, தேவையில்லது தேவையற்றது சும்மா கேள்வி கேட்கிறது, எந்த விதமான பலனும் இல்லாம சும்மா கேள்வி கேட்கிறது. இந்த மூன்று விடயங்களையும் அல்லாஹ் தஆலா வெறுக்கின்றான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதாவது வதந்திகள், பொய் செய்திகள் இன்றைக்கு சபைகளிலே, சமூக ஊடகங்களிலே சர்வ சாதாரணமாக எந்த விதமான அதாவது ஒரு மனசாட்சி இல்லாமல் அல்லது ஒரு மன உறுத்தல் இல்லாமல் பரப்பப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். சமூக ஊடகங்கள் அல்லது வாட்ஸ்அப் மெசேஜ்கள் ஆகிக்கலாம். இப்படியாக இது யாரு எங்க சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க, இதுக்குரிய ஆதாரம் என்ன, உண்மையில் இது நடந்துச்சா இல்லையா, எந்த விதமான கண்காணிப்பும் இல்லாமல் சிலர்கள் இதிலே அதாவது அவர்கள் நடந்து கொள்வதை பார்க்கலாம். இதன் மூலமாக ஃபித்னாக்கள், அதாவது சமூகத்திலே பல அதாவது பயங்கரமான விளைவுகள், சமூகம் அதாவது எங்கே போகின்றது, சமூகமே மிக மோசமானது, எடுக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது என்ற ஒரு சமூகத்தை பற்றி ஒரு தப்பான அபிப்பிராயத்தை தன்னுடைய சமூகத்தை பற்றி ஒரு மோசமான ஒரு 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 அதாவது ஒரு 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 சூரத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் பல வதந்திகள் இன்று பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறதை பார்க்கலாம். இதற்கு பின்னால் சமூக விரோதிகள், சமூகத்திலே அல்லது மார்க்கத்துக்கு எதிரான மார்க்கத்துடைய விரோதிகள், மார்க்கம் அல்லது சமூகம் மோசமடைவதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய எவ்வளோ இதுக்கு பின்னால் ஆட்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உம்மத்தை சீர்குலைக்க வேண்டும், அந்த ஒற்றுமையை குலைக்க வேண்டும், அதாவது என்பதற்காக வேண்டி என்ன செய்கின்றார்கள்? ஏதோ ஒன்றை யாரோ ஒருத்தர் பேசிப்பாரு, அதனுடைய சில வார்த்தைகளை எடுப்பது, அதை ஜோடிப்பது, அதுக்கு பின்னால் பொய்களை இணைப்பது, அதை எந்த திசையில் எந்த விதத்தில் கூறப்பட்டதோ அந்த விதத்தில் எல்லாம் ஒரு வேறொரு விதத்தில் அதை காட்டி மக்களுக்கு மத்தியிலே பரத்தி இதன் மூலமாக பல விதமான ஃபித்னாக்களை ஏற்படுத்தி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். பல பிரச்சனைகளை, சிறு பிரச்சனைகளை ஊதி பெரிதுபடுத்தி இதுதான் இந்த உம்மத்துடைய நிலை என்ற மாதிரி காட்டக்கூடிய நிலையில நாங்கள் பார்க்கலாம். இதை பார்க்கிறவர்கள் என்ன நினைக்கின்றார்? இதை பார்க்கக்கூடியவர்கள், கேட்கக்கூடியவர்கள், உம்மத்தில சமூகத்தில நல்லவர்கள் மிக குறைஞ்சிட்டது, உம்மத்தே சமூகமே இப்படித்தான் இருக்கின்றது என்ற மாதிரி சிலர்கள் அது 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 அவர்களுடைய ஒரு பொழுதுபோக்கு மாதிரி ஆகிவிட்டது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களை, இது மாதிரி வதந்திகளை பரத்துவது இருக்கின்றதே, இது மிக அதாவது சமூகத்துக்கு கேடாக, சமூகத்துக்கு எதிராக வரக்கூடிய மிகப்பெரிய குற்றங்கள் இது ஒரு பெரிய குற்றமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே ஒரு மூமினை பொறுத்த மட்டில் மார்க்கம் அவனிடம் என்ன கூறுகின்றது? மார்க்கம் ஒரு மூமினிடம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு செய்தி வந்தால் அதை தீர விசாரிங்க, அதை மற்றவர்களுக்கு சொல்றதுக்கு முன்னால, பரத்துறதுக்கு முன்னால, இதை மற்றவர்களுக்கு சொல்ல முடியுமா, தேவையா, இதை பற்றி ஒரு மூமினை பொறுத்த மட்டில் அவன் அவசரப்படக்கூடாது. அவன் அதிலே அதை பற்றிய உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை மார்க்கம் அவனுக்கு அதாவது கூறிக்கொண்டிருக்கின்றது. யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபஇன் ஃபதபையனு. அல்லாஹ் தஆலா சொல்றான், மூமின்களே, ஈமான் கொண்டவர்களே, இன் ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபஇன், ஒரு தீயவன் ஒரு செய்தியை உங்களிடத்துல கொண்டு வந்தால் ஃபதபையனு, அதை தீர விசாரியுங்கள், அது உண்மையா இல்லையான்ற நீங்க தேடி பாருங்கள். ஏன் காரணம் தெரியுமா? துசீபு கோமம் பிஜஹாலத்தின், அறியாத்தனமாக சில நேரம் நீங்க இன்னொரு கூட்டத்தை நீங்கள் வந்து செய்யலாம், அதன் மூலமாக அவர்களை பழுதுபடுத்தலாம், அவர்களுக்கு எதிராக நீங்கள் இருக்கலாம். ஃபதுஸ்பிஹு அலா ஃபஅல்தும் நாதிமீன், பின்னால வந்து நீங்க செஞ்ச செயலினால நீங்களே என்ன செய்வீர்கள், கவலைப்படக்கூடிய நிலைக்கு ஆகிவிடலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு மூமினுடைய நிலை இப்படித்தான் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், இன்னல் அப்த லா யதகல்லம் பில் கலிமா மா யதபய்யனு ஃபீஹா. அதாவது ஒரு மனிதன் ஒரு வார்த்தையை பேசுவான், அதை பற்றி அவன் தெளிவில்லாமல் அந்த வார்த்தையினால் என்ன நடக்கும் தெரியுமா? அதனுடைய விளைவு என்ன, எப்படி இருக்கும் தெரியுமா? யஸில்லு பிஹா இலன் நாரி அப்அத மிம்மா பைனல் மஷ்ரிக் வல் மக்ரிப். கிழக்குக்கும் மேற்குக்கும் மத்தியில் இருக்கிற தூரத்தை விட மிக தூரமான பகுதி அவன் நரகத்திலே போய் விழுவான். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரம், அதை விட அதிகமான ஆழத்திலே அவன் என்ன செய்வான், நரகத்திலே போய் விழுந்து விடுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே வந்திருக்கின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அதனுடைய அந்த வார்த்தை ஒரு சிறிய வார்த்தை, அதனுடைய பின் விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதை யோசிக்காமல் பேசிவிடுகின்றார்கள். கஃபா பில் மர்இ கதிபன் அன் யுஹத்திஸ பிகுல்லி மா சமஅ. முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். ஒரு மனிதன் பொய்யனாக இருப்பதற்கு எது தெரியுமா போதும்? அவன் வந்து யுஹத்திஸ பிகுல்லி மா சமஅ, கேட்கிறதெல்லாம் மற்றவங்களுக்கு சொல்றவர் இருக்கிறார்களே, இவன் பொய்யன் என்பதற்கு இதன் அடையாளம். கேள்விப்பட்டதெல்லாம் சொல்றது. அன்பார்ந்த சகோதரர்கள், இப்படி இருக்கக்கூடாது. எனவே இதிலும் விசேஷமாக நாங்கள் செய்திகள் வரும்போது நாங்கள் இது உண்மையா என்பதை தேடி பார்க்க வேண்டும். மற்றவர்களுக்கு சொல்றதுக்கு முன்னால், அதிலும் விசேஷமாக சமூகத்தோடு சம்பந்தப்படக்கூடிய செய்திகள், சமூகத்துக்கு விரோதமாக இருக்கக்கூடிய செய்திகள், இந்த விஷயங்கள்ல மிச்சம் நான் கவனமாக இருக்க வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இதன் மூலமாக மிகப்பெரிய பாவங்களை சுமந்தவர்களாக நாங்கள் மாறிவிடக் கூடாது. அதே போன்றுதான் அதாவது புறம் பேசுவது, கோல் குத்துவது, அதே மாதிரி வதந்திகளை பரத்துவது, பொய் செய்திகளை பரத்துவது, இவைகள் அனைத்தும் மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்ட விடயங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், அத்தத்ரூன மல் கீபா, புறம் என்றா என்னன்னு தெரியுமா? அப்ப சஹாபாக்கள் கேட்க என்ன சொல்கின்றார்கள், கீபத் என்றா என்ன? அதாவது அல்லாஹ் ரசூலுஹு ஆலம், அல்லாஹ் அவனுடைய தூதரும் தான் மிக அறிந்தவர்கள் சொன்னது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லிகுர்க அஹாக பிமா தக்ரா பிமா யக்ரா, உன்னுடைய சகோதரன் விரும்பாத ஒரு செய்தியை அவன் எல்லா நேரம் கூறுவது. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறார், ரஐத இன்கான ஃபி அஹி மா அகுல், யார சொல்ல நான் சொல்றேன் அது விஷயம் வந்து என்னுடைய அந்த சகோதரன் இருந்தாலுமா? அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஆம், அப்படி இருந்தால் தான் அது புறம் என்று சொல்வது, அப்படி இல்லாவிட்டால் ஃபகத் பஹத்தா, அவனை பற்றி அவதூறு கூறிவிட்டா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அதாவது நாங்கள் சொல்லக்கூடிய அந்த விடயம் அந்த சகோதரன் இருந்தாலே தடை செய்யப்பட்டது, அவன் விருப்பம் இல்லாவிட்டால் என்றால் அவனை பற்றி அவதூறாக சொல்வது எவ்வளவு மிகப்பெரிய பாவம்.
அது இட்டுக்கட்டப்பட்ட செய்தி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார். அவனுடைய மானத்தை நாங்கள் என்ன செய்கின்றோம்? வாங்குகின்றோம், மானத்தை போக்குகின்றோம். அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னா, வதஹ்சபூனஹு ஹய்யினா வஹுவ இன்தல்லாஹி அஸீம். நீங்க அதை மிகவும் அதாவது சிறிதாக அற்பமாக நினைச்சு கொண்டிருக்கிறீங்க. வஹுவ இன்தல்லாஹி அஸீம், அல்லாஹ்விடத்தில் அது மிக மகத்தானதாக இருக்கின்றது. நாங்கள் இது சின்ன ஒரு வார்த்தை தான் நினைச்சு கொண்டிருப்போம், ஆனா அல்லாஹ்விடத்தில் அது மிகப்பெரிய மகத்தான மிகப்பெரிய ஒரு அளவிலே அல்லாஹ் தஆலா அதை பார்க்கின்றான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஹஸ்புக மின் சஃபியா கதா வ கதா, சஃபியா குட்டியானவள் என்று சொல்லி ஒரு மாதிரியாக அவர்களுடைய அந்த உடம்புடைய அமைப்பை அவர்கள் குட்டையானவர்கள் என்பதாக கூறும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? லா யா ஆயிஷா லகத் குல்தி கலிமத்தன் லவ் முஸியத் பிமா அல் பஹ்ர மஸல்து. ஆயிஷாவே, நீ ஒரு வார்த்தை சொன்னா இத அதாவது கடல்ல கலந்தால் கடலுடைய அந்த தண்ணியுடைய தன்மையே மாறிவிடும். பாருங்கள், ஒரு சாதாரண வார்த்தை. உண்மையிலே சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குட்டியானவர்கள் தான். அது குறையாக சொல்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு உதாரணம். கடல்ல கலந்தா கூட கடல் தண்ணியே மாறும். எவ்வளவு ஒரு சாதாரண வார்த்தையா இது! மிக கடுமையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பெரிதுபடுத்தி கூறினார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதாவது இந்த புறம் பேசுவது இருக்குது, இதன் மூலமாக எங்களுடைய உள்ளங்கள் அப்படியே உள்ளங்கள் அதாவது ஃபசாதாகி குழப்பமடைஞ்சி குழப்பத்துக்குள்ள ஆகிவிடும். மக்களுக்கு மத்தியிலே உம்மத்து மத்தியிலே பல பிரச்சனைகள் பல கேடுகள் வருவதற்கு காரணமாக இருக்கும். அதே மாதிரி பல அதாவது அழிக்கக்கூடிய உம்மத்தை அழித்துவிடக்கூடிய பல விதமான ஃபித்னாக்களுக்கு அது காரணமாக இருக்கும். கடைசியில் என்ன நடக்கும்? அதை பேசினவரே கை செய்தப்படக்கூடிய அளவுக்கு மாறிவிடுகின்றது. இதன் மூலமாக அதாவது கருத்து வேறுபாடுகள், பிளவுகள், பிரச்சனைகள், பல குடும்பங்களுக்கு மத்தியிலே பிரச்சனைகள், பக்கத்து வீட்டுக்காரர், சொந்தக்காரர்கள், அதுக்கு மேலால் எங்களுடைய நன்மைகள் என்ன செய்யப்படுகின்றது? இதன் மூலமாக அழிக்கப்படுகின்றது. எங்களுடைய பாவங்கள் அதிகரிக்கப்படுகின்றது. இப்படியாக பலவிதமான விளைவுகள் இதன் மூலமாக ஏற்படுகின்றது. வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, நீங்கள் சிலர்கள் சிலர்களை பற்றி என்ன செய்ய வேண்டாம், புறம் பேச வேண்டாம். அயுஹிப்பு அஹதுக்கும் அன் யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தா, உங்களுடைய சகோதரனுடைய அதாவது இறைச்சியை அவர் மரணித்ததுக்கு பின்னால் புசிப்பதற்கு நீங்க விரும்புகிறீங்களா என்பதாக அல்லாஹ் தஆலா கேட்கின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அவ்வளவு மிக மோசமாக அல்லாஹ் தான் இந்த புறம் பேசுவதை எங்களுக்கு முன்னால் வைக்கின்றான். அதே மாதிரிதான் இந்த கோல் சொல்வது. கோல் சொல்றதுன்னு அர்த்தம் இந்த ஒருத்தர் இது ஒரு செய்தியை கொண்டு போய் இன்னொருத்தர் சொல்றது. செய்தி உண்மைதான், ஆனா ஏன் இதை சொல்றாரு? ரெண்டு பேருக்கு மத்தியில் இந்த செய்திக்கான பிரச்சனையை ஏற்படுத்துவதற்காக வேண்டி.
போய் கேட்கணும். இவர் அவர்கிட்ட போய் என்ன செய்ய, நீங்க இப்படி பேசுனீங்க, ரெண்டு பேருக்கு மத்தியிலே பிரச்சனை வரணும் என்பதற்காக வேண்டி அந்த செய்தியை ஒருத்தர் இன்னொருத்தர் அனுசரித்து கொண்டு போய் சேர்க்கிறது. கொண்டு போற நோக்கமே ரெண்டு பேருக்கு மத்தியிலே பிளவை ஏற்படுத்த வேண்டும். வலா துத்தி குல்ல ஹல்லாஃபின் மஹீன். அல்லாஹ் தாலா என்ன சொல்றான், நீங்க என்ன செய்ய வேண்டாம், இது மாதிரி அதாவது சத்தியம் செஞ்சு மோசமாக இழிவாக இருக்கக்கூடிய இந்த பேச்சை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், அவருக்கு பின்னால் போக வேண்டாம். ஹம்மாசின் மஷ்ஷாஇம் பினமீம், மற்றவர்களை குத்தி காட்டி பேசக்கூடிய ஹம்மாசின் மஸ்ஸாஇம் பினமீம், கோல் குத்தக்கூடிய இவர்களை நீங்கள் பின்பற்ற வேண்டாம் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். அன்பார்ந்த சகோதரர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது மாதிரி நடக்கக்கூடியவர்களுடைய தண்டனை எப்படி இருக்கும் என்பதை அழகாக விளங்கப்படுத்துகின்றார்கள். அவர்கள் கூறுகின்றார்கள், அதாவது நான் மேராஜ் போன நேரத்துல ஒரு கூட்டத்துக்கு பக்கத்தால் நான் போகின்றேன். அவர்களுக்கு அல்லாஹ் செம்பினால் ஆன நகம், அதன் மூலமாக அவங்களுடைய முகங்களையும் அவர்களுடைய அதாவது நெஞ்சுகளையும் அவர்கள் கிழித்துக் கொள்கின்றார்கள். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார், யா அதாவது சொல்றது மன்ஹா உலா யா ஜிப்ரீல், இவர்கள் யார் ஜிப்ரீலே, இவர்கள் யார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கேட்ட நேரத்தில் அவர்கள் என்ன கூறினார்கள் தெரியுமா? ஹாஉலா அல்லதீன யஅகுலூன லுஹூமன் நாஸ் வயகவுன ஃபீ அஅராதிஹிம், இவர்கள் தான் மனிதர்களுடைய இறைச்சியை சாப்பிட்டவர்கள், அவர்களை மானபங்கப்படுத்தியவர்கள், மற்றவர்களுடைய மானங்களிலே கையை வைத்தவர்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்கள், எவ்வளவு மிகப்பெரிய ஒரு கேவலமான தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள்? லா யதுஹுலுல் ஜன்னத ஃபத்தாத்துன், இந்த மாதிரி கோல் சொல்லி திரிபவர்கள் சுவர்க்கம் நுழைய மாட்டார்கள் என்று சொல்ற அளவுக்கு மிக கடுமையாக இருக்கின்றது. எனவே அதே போன்றுதான் இது மாதிரி வதந்திகளை பரப்பக்கூடியவர்கள், பொய்யான செய்திகளை பரப்பக்கூடியவர்கள் இருக்கின்றார்களே, இது முனாஃபிக்குங்களுடைய பண்பு. இவர்கள் என்ன செய்யப்படக்கூடியவர்கள்? அல்லாஹ்வால் சபிக்கப்பட்டவர்கள், அல்லாஹ்வுடைய லானத்துக்குள்ளானவர்கள். லைல்லம் யன்தஹில் முனாஃபிகூன, அதாவது நபி அல்லாஹ் தஆலா என்ன கூறுகிறார்? லைல்லம் யன்தஹில் முனாஃபிகூன வல்லதீன ஃபீ குலூபிஹிம் மரதுன், இந்த முனாஃபிக்குகளும் உள்ளத்திலே நோய் இருக்கக்கூடியவர்களும் இந்த மாதிரி பொய் செய்திகளை பரத்தக்கூடிய இந்த வேலையிலிருந்து அவர்கள் தவிர்த்து கொள்ளாவிட்டால், வல் முர்ஜிஃபூன ஃபில் மதீனத்தி, அதாவது மதீனாவில் இந்த பொய் செய்திகளை வதந்திகளை பரப்பக்கூடியவர்கள் இவர்களை இதை தவிர்த்து கொள்ளாவிட்டால், லனுகரியன்னக பிஹிம், அவர்களை தாக்குமாறு நான் உங்களுக்கு ஏவுவேன். அதாவது சும்மலா யுஜாவிரூனக ஃபீஹா இல்லா கலீலா, அவர்களை தாக்கி அவர்கள் ஒன்று மதீனால வச்சு அழிக்கப்படுவார்கள் அல்லது மதீனா விட்டு விரட்டப்படுவார்கள். மல்ஊனீன், அவர்கள் அல்லாஹ்வுடைய லானத்துக்குள்ளானவர்கள், சபிக்கப்பட்டவர்கள். ஐனமா அதாவது துகிஃபு உஹிது ஒகுத்துலு தக்தீலா, அவர்கள் எங்க போனாலும் பிடிபட்டாலும் அவங்க என்ன செய்யப்படுவாங்க, கொல்லப்படுவார்கள். அவ்வளவு மோசமானவர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா அவர்களை பற்றி கூறுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்கள், ஒரு மூமினுடைய பொறுப்பு என்ன தெரியுமா? ஒரு செய்தி வந்தால் உடனடியாக அதை பரத்தக்கூடாது. சிலர்கள் என்ன செய்யறது, இந்த செய்தி நான் தான் முதலாவதாக அறிந்தேன் என்று மக்களுக்கு காட்டிக்கொள்ளணும் என்று இந்த ஒரு ஆர்வம் வந்த உடனே அழகா இருக்குது. அதிகமானவர்கள் தன்னுடைய உணர்வுக்கு என்ன செய்கின்றார்கள், உணர்வுக்கு என்ன, பெண் நான் இப்படி நடக்கணும் என்று விரும்புகிறேன், அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செய்தியை வந்து உடனே என்ன செய்யறது, பரத்தி விட்டுறது. பின்னால பார்த்தா அது பொய் செய்தி அல்லது வேற இடத்துல நடந்த செய்தி. அந்த அதாவது எங்களுடைய உணர்வுகள், எங்களுக்கு இப்படி நடக்கணும் என்ற ஒரு ஆசை, முஸ்லீம்களுக்கு இப்படி ஒரு வெற்றி கிடைக்கணும் என்ற ஆசை, உதாரணமாக அது சம்பந்தமா ஒரு செய்தி வந்தா உடனே என்ன செய்யறது, பரத்தி விட்டுறது. ஆனா உண்மையிலே எங்களுடைய எதிரிகளால் செய்யப்பட்டவைகளாக கூட அது என்ன செய்யலாம், இருக்கலாம். எனவே இந்த விஷயங்கள்ல மிக மிக நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதனுடைய அடிப்படையை நாங்கள் தேட வேண்டும். அது சிறந்ததா அல்லது அதில் எங்களுக்கு அதாவது நன்மை இருக்கின்றதா தீமை இருக்கின்றதா. சில விஷயங்கள் உண்மையாக இருந்தாலும் எங்களுக்கு தீமை, எங்களுடைய அதாவது சமூகத்துக்கு தீமை இருக்கின்றதா, நாம் அதை பரத்தக்கூடாது. அல்லாஹ் தஆலா என்ன சொன்னான், வைதா ஜாஅஹும் அம்ரு மினல் அம்னி அவில் ஹௌஃபி அதாஉ பிஹி. அவர்களுக்கு வைதா ஜாஅஹும் அம்ரு, அதாவது அவர்களுக்கு ஜாஅஹும் அம்ரு மினல் அம்னி அவில் ஹௌஃபி, பாதுகாப்பான ஒரு செய்தியோ அல்லது அதாவது அவர்களுக்கு அச்சம் வரக்கூடிய ஒரு செய்தியோ வந்தால் அதாஉ பிஹி, உடனே பரத்தி விடுவார்கள். ஆனால் வலவ் ரத்தூஹு இலா ரசூலி வ இலா உலில் அம்ரி மின்ஹும், அவர்கள் இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு போனால் அல்லது அவர்களுடைய தலைமைத்துவத்திடம் கொண்டு போனால் லஅலிமஹு அல்லதீன யஸ்தம்பிதூனஹு மின்ஹும், அவர்கள் அதிலிருந்து செய்தியை எடுக்கக்கூடிய ஆதாரம் இருக்கக்கூடிய இதுல எதை பரத்தோனும் எதை சொல்லோனும் எதை சொல்ல தேவையில்லை என்று அவர்கள் என்ன செய்வார்கள், அவர்கள் அதிலிருந்து எடுத்து, அதாவது எங்களுக்கு ஒரு செய்தி கிடைச்சால் அது கவலையான செய்தியாக இருந்தாலும் பாதுகாப்பான செய்தியாக இருந்தாலும் அல்லது அச்சப்படக்கூடிய செய்தியாக இருந்தாலும் அதிலே நாங்கள் தலைமைத்துவம், எங்களுக்கு மேலால் இருக்கக்கூடியவர்கள், ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், மேலிடத்தில் இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் கேட்டு போட்டு தான் என்ன செய்யறது, இதுல நாங்கள் இதை பரத்துவதை அன்றி உடனே அதை பரத்துவதன் மூலமாக இதுக்கு பின்னால் என்ன பிரச்சனைகள் வரும், அது உண்மையாக இருந்தாலும் கூட பலவிதமான பிரச்சனைகளுக்கு என்ன செய்யலாம், அதுல பலவிதமான தீங்குகளுக்கு அது வழிவகுக்கலாம். எனவே நாங்கள் இந்த விஷயத்தை மிக கவனமாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். அதிலே விசேஷமாக இந்த மற்றவர்களை பற்றி புறம் பேசுவதில் நாங்கள் அதை வந்து மிக சிறுசாக கருதக்கூடாது. இதனுடைய பாவம் மிக பெரிது, மிக வலுப்பமானது. ஏன்னா இது வந்து அடியார்களுடைய ஹக்குகளோட அவர்களுடைய உரிமையோடு சம்பந்தப்படக்கூடியது. அவர்கள் மன்னித்தாலே என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான், அதை மன்னிக்க மாட்டான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வதந்திகள் பரவுவதை தடுப்பதற்கு நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இல்லாமல் அதை செய்ய முடியாது. ஆட்சியாளர்கள் அதே மாதிரி பிரஜைகள் ரெண்டு பேரும் இதுக்கு ஒத்துழைக்க வேண்டும். அதாவது சமூகத்தில் ஒற்றுமையை பாதுகாப்பதாக இருந்தால் எல்லோரும் சேர்ந்து தான் அதை செய்ய வேண்டும். இதிலே வந்து எங்களுடைய உள் உணர்வுகள், எங்களுடைய ஆசா பாசங்களுக்கு நாங்கள் அதை செய்யக்கூடாது, கட்டுப்படக்கூடாது. அதில் விசேஷமாக இன்று வந்து சமூக ஊடகங்களை நாங்கள் பார்க்கின்றோம். அதிலும் விசேஷமாக வந்து சொன்னது இன்றைக்கு வந்து அதாவது AI நாங்கள் சொல்றோமே, அந்த செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லுவாங்களே, இதுல யாருடைய எங்கேயோ பேசினத யாரோ பேசினது மாதிரி, இன்னொருத்தர் பேசினது மாதிரி, எங்கேயோ நடந்ததை இன்னொருத்தர் நடந்த மாதிரி எவ்வளோ வேலைகள் செய்யலாம். நாங்கள் அதை பார்த்து விட்டு எங்களுடைய உள்ளுணர்வுகள் எங்களுக்கு எப்படி நடக்கணும்னு ஆசை அல்லது எங்களுக்கு இது விசேஷமாக நாங்கள் உடனே பரத்தி விடுகின்றோம். ஆனால் உண்மையிலே பார்த்து அது போயிடுச்சு. அது அப்படி அவர் பேசல, பார்க்கணும். ஒரு முக்கியமான ஒருத்தர் அவர் என்னமோ பேசிக்கொண்டிருக்கிறாரு, அந்த இடத்துல சவுண்டை போட்டு வேறொரு விஷயம் பேசுற மாதிரி போட்டு அப்படியே பரத்தி விட்டுரு. இப்ப நாங்கள் பார்க்கப்பா இவரே இப்படி பேசுறாரா, இந்த நிலைக்கு என்கிறது உம்மத்து போயிட்டது, எவ்வளவு மோசமாக இருக்கின்றது, இப்படி பேசக்கூடிய நிலைக்கு நாங்கள் வந்து விடுகின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இதில் நாங்கள் மிகவும் மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் என்ன எங்களுடைய செய்திகளை பொறுத்த மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள், ஒன்று நலவை பேசுங்க, இல்லாட்டி என்ன செய்யுங்க, வாயை பொத்திட்டு இருங்க, அமைதியாக இருங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்கள், மூமினை பொறுத்த மட்டில் ஒரு விஷயத்தை பேசுவதற்கு முன்னால் அல்லது அதை பரத்துவதற்கு முன்னால் அதை பற்றி மிக ஆராய்ந்து இது உண்மையா இல்லையா என்பதை அவன் பார்க்க வேண்டும். ஏனென்றால் நாளை மறுமையில் நாங்கள் இதை பற்றி பேச அதாவது விசாரிக்கப்படுவோம். வசையாலமுள்ளதின் தலமு ஐயமும் கலபின் கலிபூன், அதாவது அநீதி இழைத்தவர்கள் நாளைக்கு அவர்களுடைய நிலை எப்படி என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சத்தியமிட்டு கூறுவார்கள், அல்லாஹ் மீது ஆணையிட்டு கூறுவார்கள், மா அலல் அர்தி ஷைஉன் அஹ்வஜ இலா தூலி சிஜ்னின் மின் லிசான். அதாவது அதிகமான காலம் ஜெயில வைக்கக்கூடிய, சிறை அடைக்கக்கூடிய ஒன்று இருக்குதுன்னா எங்கள் நாவு தான் என்பதாக அவர்கள் குறிப்பிடுவார்கள். ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், அல் லிசானு அமீருல் பதன், எங்களுடைய நாவு இருக்கின்றது எங்களுடைய உடம்புடைய அதாவது தலைவன், அமீர். ஃபைதா ஜனா அலல் அலா ஷைஇன் ஜனத், நாவு குற்றம் செஞ்சா எங்களுடைய மற்ற உறுப்புகளும் குற்றம் செய்யும். வைதா அஃப அஃபத், எங்களுடைய நாவு பாதுகாப்பாக இருந்தால் எங்களுடைய மற்ற உறுப்புகளும் பாதுகாப்பாக இருக்கும். எனவே அன்பான சகோதரர்களே, நாவு இருக்கின்றது எங்களுடைய உள்ளத்துடைய டிரான்ஸ்லேட்டர். நாங்கள் உள்ளத்தில் எதை நினைக்கின்றோமோ அதை சொல்லக்கூடியது.
அதனால் தான் என்ன சொல்வார்கள், அதாவது லா இஸ்தக், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா இஸ்தகீமு ஈமானு அப்தின் ஹத்தா இஸ்தகீமு கல்புஹு. ஒரு மூமின் அவன் நேரான பாதையில் போக இருந்தால் அவன் உள்ள நேராக இருக்க வேண்டும். வலா இஸ்தகீமு கல்புஹு ஹத்தா இஸ்தகீமு லிசானுஹு. அவனுடைய நாவு நேராகும் வரை அவனுடைய கல்வி நேராக மாட்டாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் பேசுவதற்கு முன்னால், ஒரு வார்த்தையை பேசுவதற்கு முன்னால் அந்த வார்த்தைக்கு அவன்தான் உரிமையாளன். ஆனால் அவன் பேசிவிட்டால் அந்த பேச்சுக்கு இவன் அடிமையாக விடுகின்றான். நாங்கள் ஒரு வார்த்தையை பேசாத வரைக்கும் அது எங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. ஆனால் பேசிட்டோம் என்றால் நாங்கள் அந்த வார்த்தையுடைய கட்டுப்பாட்டில் அதை சரிப்படுத்துவதற்காக நாங்கள் என்னெல்லாம் பொய்கள்லாம் பேசி அதை சரிப்படுத்த போவதை நாங்கள் பார்க்கலாம். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு அவ்வளோ ஃபித்னாக்கள், எவ்வளோ தவறுகள் அதாவது இதன் மூலமாக ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த அதாவது பொய் செய்திகள், வதந்திகளை பரப்புவதன் மூலமாக, அதாவது இதனால் நாங்கள் சிலது நாங்கள் இந்த விஷயத்தை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நாங்கள் எல்லோரும் ஒருத்தருக்கு உதவியாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்தையும் நாங்கள் பரத்துவதற்கு முன்னால் இது உண்மையான செய்தியா பொய்யான செய்தியா, பரத்தப்பட வேண்டியதா இல்லையா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். காரணமே எங்களுடைய உம்மத்தை அதாவது எங்களுடைய சமூகத்தை இதன் மூலமாக சமூகத்துக்கு பிளவு வரக்கூடாது, பிரச்சனைகள் வரக்கூடாது, எங்களோட அதாவது எங்களுக்கு மத்திய சகோதரத்துவம் வந்து செய்யக்கூடாது, இல்லாது போயிருக்கக்கூடாது, ஒரு இன்னொரு மனிதனுடைய மானம் பாதுகாக்கப்பட வேண்டும். இப்படியாக பல விஷயங்களை நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த விஷயத்தை நாங்கள் மிகவும் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளுமாறு அன்பாக வேண்டிக் கொள்ளப்படுகின்றோம். எனவே அல்லாஹு தாலா நல்ல விடயங்களையும் தக்வாவுடைய விடயங்களையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருப்பதற்கு அல்லாஹு தாலா எங்களுக்கு உதவி செய்வானாக. வாஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.